எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு அற்புதமான ஒரு கிருஷ்ணரோட ஸ்லோகத்தை பார்க்கலாம். இது குருவாயூரில் உள்ள கிருஷ்ணரோட ஸ்லோகம், குருவாயூரப்பனோட ஸ்லோகம். இது வந்து மலையாளத்தில் ஒரிஜினலாக இருக்கிறத தமிழில் நம்மளோட முன்னோர்கள் மொழிபெயர்த்திருக்கா. அது யாருன்னு தெரியல. ஆனால் இந்த ஸ்லோகம் வழி வழியாக ரொம்ப காலமாக சொல்லிட்டு வர ஒரு ஸ்லோகம். இது பழைய புக்கு ஒன்றில் எனக்கு கிடச்சி அதை இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் இந்த ஸ்லோகத்தை சொல்லி நீங்கள் கிருஷ்ணரை பூஜை பண்ணல அப்படின்னா ரொம்ப நல்லது, அற்புதமாக இருக்கும். இந்த ஸ்லோகத்தை இப்போது பார்க்கலாம் நம்ம. இந்த ஸ்லோகத்துக்கு பேர் மைந்தனை காக்கும் ஸ்லோகம். உலகமெல்லாம் போற்றி புகழ் பெருகும் குருவாயூரப்பா ஜெகநாதா மாதவா தீனனான என்னை காத்தருள்வாய் என்று உன் பொற்பாதத்தில் விழுந்து வணங்குகின்றேன். என் திருவடியில் கிருபை இருந்தால் நடவாததும் நடந்தேறுமே. பக்தவத்சலா, உன் கடைக்கண் பார்வையினால் கஷ்டங்கள் யாவும் பறந்தோடுமே. பரிபூர்ண பக்தியுடன் பகவத் பாத சன்னதியில் பாலகனை நின் திருவடியில் சமர்ப்பித்தேன். உறுதியாய் அவனை காப்பாற்றுவாய் என்று கருதி உன்னை வேண்டிக் கொள்கிறேன். உலகில் காணும் பொருளெல்லாம் உதரமதில் பேராசையுடன் நிறைக்கும் போது பக்ஷி வாகனா தன்வந்திரி பகவானே ரட்சித்து காத்தருள் புரிய வேண்டுமே. உற்சாகமாய் நதியில் மைந்தன் நீராடும் போது மத்தியஸ்த ரூப புருஷோத்தமா வாத்சல்யத்தோடு அவனை நீயும் காத்தருள் வேண்டும் குருவாயூரப்பா. கர்மசாட்சியாய் இருக்கும் ஜெகநாயகா கார்முகில் வர்ணா காருண்ய வாரிதே ஆழ்ந்த நித்திரையில் உறங்கும் மைந்தனை கூர்ம விக்கிரகா காத்திடல் வேண்டும் அப்பா. கூடித் திரியும் சிறார்கள் பசுவனங்களில் ஓடித்திரிந்து விளையாடும் பொழுது வராக ரூபா அசுரகுலம் மாய்ப்பவனே நாடி வந்து அவர்களை ரட்சிக்க வேண்டுமே. பூத பிரேத பிசாசுகள் மூலமாய் பீதியுடன் இவன் இரவில் துவளும் போது மானுடம் காக்கும் ஹே நரசிம்மா பிரீதியுடன் அபயம் நல்கிட வேண்டுமே. பகட்டு களிப்பு போன்ற அறியாமையுடன் வாலிபத்தை அவன் எட்டும் பொழுது நேரும் அபத்தங்களிலிருந்து அவனை வாமனமூர்த்தியை காத்தருள் வேண்டும் அப்பா. பார்கவ சிஷ்ய தபோநிதே கேரள சொர்க்க பூமிதனை தந்தவனே பார்கவ பகவானே மைந்தனை நல்வழி காட்டி ரட்சிக்க வேண்டும் அப்பா. சத்திய தர்ம நெறிதனை வழுவி நித்தியமும் அதனில் வாழ்ந்து உய்ய சத்தியரூப ஹே ராமச்சந்திர ராகவா தசரத புத்ரா அனுதினம் வணங்குகின்றேன். பலம் பொருந்திய கலப்பையை ஏத்தும் பலராமா மகாவீரா நற்குண கடலே பலபத்திர பகவானே என் மைந்தனுக்கு பல நற்குணங்கள் நல்கிட வேண்டும் அப்பா. நந்த நந்தனா பிருந்தாவன பிரியா அருள் பொழியும் கருணை கடலே நலமுடன் என் நந்தனை கனிந்து இந்திராபதி பாலிக்க வேண்டும் அப்பா. வாள் ஏந்தி தீயோரை அழிப்பவனே கல்கி ரூபா கலிமல நாசனா சத்குரு கமலதள லோச்சனா மைந்தனை என்றும் காத்தருள்வாய். பாற்கடலில் பாம்பனையில் கருணையிடம் துயிலும் பத்மநாபா நாளுக்கு நாள் பெருகும் பேராசையை ஒழித்தவனை ரட்சிக்க வேண்டும் அப்பா. நூறாண்டு நல் ஆரோக்கியமோடு தேஜஸுடன் உள்ளொளி பெற்று ஸ்ரேயஸோடு இவன் வாழ அருள் புரிய வேண்டும் குருவாயூரப்பா.
வினயத்துடன் கூடிய ஞானமும் அனைத்து சம்பத்துகளும் அடைந்து பகவத் பக்தியும் முக்தியும் இவனுக்கு மறைபோற்றும் நாயகா காத்தருள்வாய். மைந்தனவன் வாலிபத்தை அடையும் போது மாயை எனும் மோகத்தில் சிக்காமல் காக்க வேண்டி ஹே கிருஷ்ணா பாத பத்மமதில் மீண்டும் மீண்டும் விழுந்து வணங்குகின்றேன். விஸ்வநாதா, ஹே விராட புருஷா, படைத்தல் காத்தல் அழித்தல் என்ற முத்தொழில் புரியும் ஜெகதீஸ்வரா, உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். மகனை காக்கும் இந்த ஸ்லோகத்தை அனுதினம் பக்தியோடு படிப்போருக்கு நற்குணங்கள் கூடிய சத்புத்திரன் குருவாயூரப்பன் நிச்சயம் தந்தருள்வான். அதாவது இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுடைய குழந்தைகளோட நல்வாழ்விற்காக சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்லோகம். நம்மளுடைய குழந்தைகள் நல்ல வளர்ச்சியை அடைஞ்சு நல்ல கல்வி கேள்விகளில் மேம்பட்டு நல்லதொரு வாழ்க்கை அமையணுங்கிறதுக்காகவே அந்த காலத்தில் பெரியவா கொடுத்துருக்கிற ஒரு அற்புதமான குருவாயூரப்பன் ஸ்லோகம் இது. இதில் பார்த்தீங்கன்னா நாராயணனோட அவதாரங்கள் ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி இந்த அவதாரத்தில் என் குழந்தைய வந்து இந்த மாதிரி காப்பாற்று அப்படின்னு வரும். ரொம்ப அற்புதமான வரிகளாக இருக்கும். இதை கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கிலேருந்து சொல்ல 48 நாள் சொல்ல ஆரம்பித்தா கூட நம்மளுடைய குழந்தைகளுக்கு உண்டான எந்த விதமான பிரச்சனைகளும் அவளை தாக்காமல் இருக்கும். அதாவது அந்தந்த வயசுக்குரிய பிரச்சனைகள், திருமண தடை, வேலை, படிப்பு இப்படியெல்லாம் இருக்கும் இல்லையா, இது சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த ஸ்லோகத்தை வேண்டின்னு சொல்ல ஆரம்பிக்கலாம். பொதுவாகவே கிருஷ்ணரோட ஸ்லோகமான இதை கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அன்னைக்கு சொன்னேன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். இது ரொம்ப ரேரான ஸ்லோகம். இது கண்டிப்பாக நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.